ورحمة الله وبركاته.
வலைக்கும் சலாம்.
الحمد لله رب العالمين،
உட்காருங்க, உட்காருங்க.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد بارك وسلم عليه. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق، أو كما قال عليه الصلاة والسلام. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் அருளாளன் அன்பாளன் அவன் பேர் போற்றி. இருட்டினிலே இடறி விழும் இனத்தவர்க்கை இஸ்லாத்தின் பெரும் விளக்கை காட்டி வைத்த பெருமானாரின் பேர் போற்றி என் வார்த்தைகளை துவங்குகிறேன். கண்ணியம் நிறைந்த இந்த மஸ்ஜிதின் நிர்வாக பெருந்தகைகளே, பாசம் நிறைந்த தலைமை இமாம் ஹனீப் ஹஸ்ரத் அவர்களே மற்றும் உலமா பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் அன்பும் அருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்தும் நம்மவர்கள் மீதும் நல்லவர்கள் மீதும் என்றும் நிறைவாக நிலவட்டுமாக என்று ஆரம்பமாக துஆ செய்து கொண்டு, வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்னும் திருக்கலிமாவின் அடிப்படையோடு வாழ்ந்து அந்த உன்னதமான கலிமாவோடு நாளை மரணிக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் நசீபாய் தந்தல்வானாக. இறைவனின் இல்லமாம் காபா ஷரீஃபையும் இறை தூதர் இல்லமாம் ரௌலா ஷரீஃபையும் மீண்டும் மீண்டும் சென்று தரிசிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் நிறைவாக தந்து அருள் புரிவானாக.
ஆமீன்.
அன்பிற்கினிய அல்லாஹ் நல்லடியார்களே, பரக்கத் பொருந்திய ஒரு மாதத்தில் பன்னிரண்டு நாட்களை நிறைவுபடுத்திக் கொண்டு இன்று வீற்றிருக்கின்றோம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ விழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த விழாக்கள் எல்லாம் மக்களுடைய கூட்டத்தை வைத்து அந்த விழா சிறப்படையும். ஆனால் இந்த கூட்டம் அப்படி அல்ல, இந்த விழா அப்படி அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய புகழை பாடுவதன் மூலமாக, அவர்களை நினைத்து பார்க்கும் முகமாக நம்முடைய வாழ்வை அல்லாஹ் மகிழ்ச்சியாக்கின்றான், நம்மை அல்லாஹ் சிறப்படை செய்கின்றான். அதுதான் உண்மை. நீண்ட நேரம் பேசுவதற்கு நான் இல்லை, ஒரு சில செய்திகளை மட்டும் உங்கள் மத்தியில் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நான் ஆரம்பமாக ஓதி வசனத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு. அல்லாஹ் சொல்றான், நானும் மலக்குமார்களும் யா அய்யுஹன் நபியு அவர்கள் மீது ஸலவாத் சொல்கிறோம், ஈமான் கொண்டவர்கள் நீங்களும் ஸலவாத் சொல்லுங்கள். நானும் மலக்குகளும் ஸலவாத் சொல்கிறோம், ஈமான் கொண்டவர்கள் நீங்களும் ஸலவாத் சொல்லுங்களா அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார். அப்ப நாம் நினைத்து பார்க்க வேண்டும், மார்க்க விஷயத்தில் எத்தனையோ கடமைகள், எத்தனையோ இபாதத்துகள், எத்தனையோ அமல்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. எதை குறித்தும் அல்லாஹ் இப்படி சொல்லல. தொழுகை கடமை, நோன்பு கடமை, ஜக்காத் கடமை, ஹஜ்ஜி கடமை, இதெல்லாம் நானும் வழங்குவோம். தொழுதுக்கோ நீங்க தொழுங்க, அதை நானும் வழங்குவீங்க, நாங்க வந்து ஜக்காத் கொடுத்துக்கோ, நீங்க ஜக்காத் கொடுங்க அப்படின்னு எதை குறித்தும் சொல்லல. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் புகழ வேண்டும் அல்லாஹ் அப்படி புகழ்ந்து விட்டான். அப்ப அவர்களுக்கு மட்டும்தான் செய்தியை அல் குர்ஆன் ஷரீஃபில் தெளிவாக சொல்லி தந்திருக்கின்றார். அப்ப அவர்கள் மீது ஸலவாத் அதிகமாக ஓதுவதன் காரணமாக என்ன பயன்? ஸலவாத்தை அதிகமாக ஓதுவதன் காரணம் என்ன பயன் நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது கூலி சொர்க்கம் தான். நீங்கள் ஸலவாத்தை நிறைய ஓதுங்க. அவங்க பேரை கேட்டு நாம் ஸலவாத் சொல்லவில்லையோ நாசமாகட்டும் என்று துவா கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அருமை மேல வானவர் கோமான் ஜிப்ரீல் துவா கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் ஆமீன் சொன்னாங்க. அப்ப அந்த துவாவை விட்டு நாம் பாதுகாக்க வேண்டும், அதை விட்டு வெளியே வரணும். அப்ப ரசூலுல்லாஹ்வோட சின்ன சின்ன சுன்னத்தான அமல்களை தேடி எடுத்து நடத்தும் மூலமாக அவருடைய அவருடைய முஹப்பத் அதிகமாக வைப்பதன் காரணமாக நாளை மறுமையில் அவங்களோட இருப்போம்.
ஒரு மனிதர் வந்தார். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், மறுமை நாள் எப்போ வரும், கியாமத் நாள் எப்போ வரும் அப்படின்னு கேட்டாங்க. மீண்டும் மீண்டும் அவர் கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, ஏங்க நீங்க அதை அதிகமா கேட்கீங்க? கியாமத்தால் வரும்போது ஒரு அதையே நீங்க ரொம்ப அவசரமா கேட்கிறீங்க, அதையே நீங்க ரொம்ப எதிர்பார்க்கிறீங்க, அப்படி உங்களுக்கு என்ன இருக்கு? மறுமை வந்து அந்த கியாமத்தான் நீங்க போகின்ற அளவுக்கு உங்களுக்கு என்ன வச்சிருக்கீங்க, என்ன தயார் பண்ணி வச்சிருக்கீங்க, என்ன நன்மை இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த மனிதன் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நீங்க கேட்கிற மாதிரி எனக்கு எதுவுமே இல்லை. அல்லாஹ்வுடைய கடமை தொழுகை தொழுகீங்களா? இல்லை. நோன்பு வைத்தீர்களா? இல்லை. சதக்கா செஞ்சீங்களா? இல்லை. ஜக்கா செஞ்சீங்களா? இல்லை. நல்லதை ஏவுனீங்களா? இல்லை. கெட்டதை தடுத்தீங்களா? இல்லை. எதுவுமே இல்லை என்று கேள்விக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேள்விகளை கேட்க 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 அந்த மனிதன் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எதுவும் இல்லை. எதுவுமே இல்லாம உன்னோட ஜீரோ பாயிண்ட் தான் இருக்கு. மறுமைக்கான எந்த சிந்தனையும் இல்லை. மறுமை பேங்க்ல வந்து டெபாசிட் இல்லை, ஜீரோ பாயிண்ட் இருக்கு. அப்படி இருந்துகிட்டு எப்போ கியாமத் நாள் அப்படின்னு கேட்டுட்டே இருக்கேப்பா, என்ன அர்த்தம்? அப்ப அந்த மனிதர் சொன்னாரா, யா ரசூலல்லாஹ், நீங்க கேட்கிற மாதிரி நான் எந்த தகுதியும் எனக்கு இல்லை. எதையெல்லாம் நீங்கள் கேட்கின்றீர்களோ எதுக்கும் நான் தயாரா நாயக்கு இல்லை, தயாராக இல்லை. ஆனால் ஒன்னே ஒன்று நிறைய இருக்கு, என்ன நிரம்ப இருக்கு. என்ன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார். யா ரசூலல்லாஹ், நான் உங்க மேல நிறைய பாசம் வச்சிருக்கேன், உங்க மேல நிறைய முஹப்பத் வச்சிருக்கேன், உங்க மேல ஸலவாத் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்படியா சொன்னாங்க. அப்ப நாளைக்கு நான் எப்படி சொல்றேன், எந்த அமலும் இல்லை, நாளை மறுமையில் நான் எங்கே இருப்பேன்? அந்த கேள்வி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் மர்உ மஅ மன் அஹப்ப, யாரை நீங்கள் நேசிக்கின்றீர்களோ அவர்களோடு சொர்க்கத்தில் இருப்பீங்க. அப்புறம் நான் நினைத்து பார்க்கணும், நம்ம வாழ்க்கையில நம்முடைய அமல் எப்படி கொண்டு இருக்கிறது? இறைவனை பயந்து இறைவனுக்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? நமக்கு அவனுக்காக நம்ம படைச்சிருக்கின்றான். அல்லாஹ் படைத்த நோக்கம் என்ன? அவனுக்காக தான். அவனை வணங்க வேண்டும், அவன் சொல்படி நடக்க வேண்டும். அதுதான் உண்மையான வாழ்க்கை. நாம அப்படி இருக்கின்றோமோ நினைத்து பார்க்கணும். நபியே முகமது என்று பெயரை கேட்ட உடனே நாம் சல்வா சொல்றோமா? அந்த நபியோட சுன்னத்துகளை பேணி நடக்கின்றோமா? ஒரு மனிதன் காலை எழுந்ததிலிருந்து இரவு படுக்கின்ற வரை அவன் செய்கின்ற எல்லா செயல்களுக்குமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சரியான வழிமுறையை காட்டி வாழ்ந்து மறைந்துட்டாங்க.
இப்படித்தான் எந்திரிக்கணும், இப்படித்தான் உதவி செய்யணும், இப்படித்தான் பல் துலக்கணும், இப்படித்தான் சாப்பிடணும், இப்படித்தான் உட்காரணும், இப்படித்தான் பேசணும், தாயிட்ட என்ன பேச்சு பேசணும், தகப்பன் எப்படி பேசணும், பெரியவங்க எப்படி கண்ணியப்படுத்தணும், இதெல்லாம் தெளிவான முறையில சொல்லி தந்திருக்கிறார்கள்.
குழம்பு கொஞ்சம் இறைச்சி.
அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாள் நாம படுக்கின்ற பொழுது அப்ப ஒவ்வொரு நாளும் ரசூலுல்லாஹியோட வாழ்க்கை வழிமுறை ஏன் நடக்கணும், அது பெரிய முஹப்பத், பெரிய பரக்கத். இப்ப நம்ம இரவு படுக்கின்ற பொழுது இஷாவுக்கு முன்னால, இஷா முடிஞ்ச பிறகு சாப்பிட்டோன்னு படுக்கணும். ஒரு ஹதீஸ் சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, இஷாவுக்கு முந்தி தூங்குபவனையும் இஷாவுக்கு பின்னால் தூங்காமல் இருப்பவனையும் சபித்தார்கள். அப்ப நம்ம படுக்க போறோம், இஷாவுக்கு முந்தி படுக்க சாப்பிட்டு படுக்க போறோம். படுக்கின்ற பொழுது அழகான முறையில் ஒளி செய்து கொண்டு படுக்கையில உட்கார்ந்து சூரத்துல் ஃபாத்திஹா, குல் அஹது, ரப்பில் ஃபலக், ரப்பின் நாஸ், இந்த மூணு ஆலோசனை ஓதி ஆயத்துல் குர்சி ஓதிட்டு நெஞ்சில ஊதி படுக்கணும். படுப்பதற்கு முன்பதாக, ஓதி முடிந்த பிறகு படுப்பதற்கு முன்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு இருந்தாங்க, நினைக்கணும், இந்த காலையிலிருந்து காலை எழுந்தது முதல் இரவு படுக்கின்ற வரை நம்முடைய அமல்கள் என்ன, நம்முடைய நன்மைகள் நிறைந்திருக்கின்றதா, அதை தீமை நிறைந்திருக்கின்றதா அப்படின்னு நீங்க நினைச்சு பாருங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சொல்லிருக்காங்க. ஒவ்வொரு நாள் படுக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில இன்றைய தினம் செய்த நன்மைகள் அதிகமா அதை தீமைகள் அதிகமா அப்படின்னு நினைத்து பார்க்கின்ற பொழுது நமக்கு ஒரு உணர்வு ஏற்படும். நம்ம மனசு நமக்கு தெரியும், அல்லாஹ்வுக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அப்போ இன்னைக்கு நன்மை எவ்வளவு செஞ்சிருக்கோம், தீமை எவ்வளவு இருக்கு, அப்ப எதை போக்கணும் போக்கிக்கலாம், ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனா நாம எதையுமே செய்யல, எதையுமே நினைக்கல, ஏதோ வாழ்க்கையில வாழ்றோம், சாப்பிடுறோம், தொழுறோம், படுக்கிறோம், அதல்ல வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எப்படி வாழ சொல்லி தந்திருக்கின்றார்களோ அந்த முறை அந்த முறையில் வாழ்ந்து வருகின்ற பொழுது இந்த உலகம் சரி, மறு உலகம் சரி, தோல்வி இருக்காது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ் வெற்றியை கொடுத்துட்டே இருப்பான். ஒன்றை மட்டும் சொல்லி நிறைய வருகிறேன். ஐங்கால தொழுகை இருக்க, அந்த ஐங்கால தொழுகைகள்ல சுபம் வந்து பெரிய பவர்ஃபுல் தொழுகை, எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த தொழுகைக்கு ஒருவர் வரவில்லை என்றால் நம் மறுநாள் அவர்கள் கேட்கின்ற பொழுது எந்த பதிலும் சொல்ல முடியாது. மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா நானும் சொல்லலாம், வெளியே போயிட்டேன், கடை வியாபாரத்தை போயிட்டேன், தொழில் பண்ண போயிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
தெரியட்டுங்க
சுபமுக்கு சொல்லவே முடியாது. ஒரே ஒரு காரணம் தான், தூங்கக்கூடிய நேரம். அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று வாங்க சொன்ன பிறகு அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று பள்ளிக்கு வரோம், வந்து தொழுகிறோம்.
தொழுது முடிந்த பிறகு அல்லாஹ் மலக்கை அழைச்சிட்டு வரான். மலக்கை அல்லாஹ் சொல்றான், பொறுப்பு சாட்டுறான். இங்க பாத்தீங்களா, இவர்களெல்லாம் என்னுடைய அடியார்கள், இவர்களெல்லாம் என்னுடைய அடியார்கள், என்னுடைய அழைப்பை ஏற்று அவருக்கு உண்டான கடமை நிறைவேற்றி வந்துட்டாங்க. சுப தொழில் முடிஞ்சிச்சு. இமாம் அவர்கள் சலாம் கொடுத்து திரும்பி உட்கார்ந்து தஸ்மீ உட்கார்ந்து பார்ப்போம். அந்த நேரத்தை அல்லாஹ் சொல்றான், இவர்கள் அடியார்கள் வந்துட்டாங்க, இவர்கள் அனைவருக்கும் தொழுத வந்த அத்தனை பேருக்கும் இந்த சுபூல இருந்து இஷா வரைக்கும் நடைபெறும் எல்லா காரியங்களையும் வெற்றியை கொடுக்கும். தோல்வியே கொடுக்காத. நான் சொல்ல பேசும்பொழுது நீங்க சில ஆள் சொல்லுவாங்க, ஹசரத் வியாபாரிகள் சொல்லுவாங்க, நிறைய இத்தனை வாரம் இத்தனை நாள் கரெக்டா வியாபாரம் ஓடிட்டு இருந்துச்சு, நல்ல சிறப்பா இருந்துச்சு, ஒரு வாரம் ரொம்ப நல்லா இருக்கு, வியாபாரமே சரியில்லை ஹசரத், இப்படிலாம் சொல்ல நம்ம கேட்டுருக்கோம். அப்ப நான் சொல்லுவேன் அவங்கள்ட்ட, சுபம் தொழுது விட்டு கடையத்தில் உட்காருங்க, வியாபாரம் பண்ணுங்க, அன்றைய முழுவதும் நஷ்டம் ஏற்பட்டால் நான் தரேன் சார், நிச்சயமாக நான் சவாலுக்கு சொல்வேன், அனுபவத்தை தெரியும். ஏன் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார், அது பொய்யாக இல்லை, நான் வேறு சொல்ல மாட்டேன், எனக்கு அந்த கொடுக்க வசதி கிடையாது. அதனால நாம ஒவ்வொரு நாளும் சுப தொழுகை பவர்ஃபுல் தொழுகை, அந்த தொழுகைய எந்த காரணம் இல்லாமல் அல்லாஹ்வுக்காக வேண்டி எந்த வேலைகளுக்கு இருந்தாலும் கூட தொழுது முடிஞ்சு போனா எல்லா குறையும் அல்லாஹ் நிவர்த்தி ஆக்கிடும். இந்த சுகக்குறை இருந்தாலும் கூட அதை நிவர்த்தி ஆக்கிடும். அதுக்கு நேரம் எதுவுமே இல்லை. நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். சுபத்தோடு போவான், அல்லது ரோட்ல போய் ஏதாவது போய் ஏதாவது பிரச்சனை வரும், திரும்பி டிராபிக் போலீஸ் விட்டாப்ல ஹெல்மெட் போட மாட்டேன், நாம சுப தொழுட்டோமே நம்ம குளிக்க மாட்டான், அந்த நம்பிக்கை இப்படி நினைச்சிட்டு போறோம். அல்லாஹ் அதை கரெக்டா வெட்டியை கொடுத்துட்டே இருக்கா, நமக்கு ஒண்ணும் இல்லை, நமக்கே ஒண்ணும் கிடையாது. அப்ப நம்பிக்கை நம்மளுடைய ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆனா கண்ணியம் நிறைந்த அல்லாஹ் நல்லடியார்களே, ஈமானின் உணர்வோடு அல்லாஹ்வை அதிகமாக நேசித்து அவனை தொழுகையை அதிகமாக்கி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு மீது அதிகம் ஸலவாத் சொல்வோம். அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக் கொள்ளுமாறு வேண்டிய என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.